அவ்வளவுதான். ஒரே ஒரு அட்வைஸ் தான். ஒரு Model exam சரியா எழுதலைன்னா தூங்காத, சாப்பிடாத. பயிற்சி களத்துல யார் வேர்வை சிந்துறானோ அவன் போர்க்களத்துல ரத்தம் சிந்த மாட்டான். பயிற்சி களத்துல வேர்வை சிந்தாதவன் போர்க்களத்துல ரத்தம் சிந்துவான். இப்படி வைக்கிற Model exam எல்லாம் விளையாட்டா எடுத்துக்காம நீ எங்கனாலும் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணேன்னா சின்சியரா எழுது. அதுல மார்க் குறைஞ்சா நீ ஏத்துக்கவே செய்யாத, தூங்காத, படி, கஷ்டப்படு. அப்பதான் அடுத்த பரீட்சையில மார்க் இம்ப்ரூவ் ஆகும். சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா போதும். அடுத்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அதனுடைய தவறுகளை அனலைஸ் பண்ணி ஒரு நோட் போட்டு எழுது. இதை நான் கடலூர்ல பண்ண சொல்லியிருந்தேன். ஆனா நிறைய பேர் ஸ்கூல் பசங்க மாதிரி ஏன் நடத்துறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் திருப்பி ஓப்பனா சொல்றேன். நேத்து நான் உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன்னா, தயவு செஞ்சு பசங்க யாரையும் கட்டுப்படுத்தாதீங்க. மன கட்டுப்பாடு பணிவு இல்லாதவன நீங்க கத்து கொடுத்து வேலைக்கு போயிட்டானா அவன் நாட்டை கெடுத்துருவான். அதனால எந்த காரணத்தை கொண்டு யார்ட்டையும் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்க. அவன் செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அவனை. ஏன்னா அவனே அவனுக்கான அழிவை தேடிக்கிடுவான். நம்ம அவனை உருவாக்கி கொடுத்துப்போம். இப்படி எல்லாம் பதில் சொன்னேன்னா எஸ்ஐ வேலை தந்துருவாங்கன்னு நான் சொல்லி கொடுத்து ஒருத்தன் எஸ்ஐ ஆயிட்டான்னா நாளைக்கு அவன் நாட்டை கெடுத்துட மாட்டான். இயல்பாவே நல்லவன் வந்தா தானே நல்லா இருக்கும். மனசை இயல்பாவே கட்டுப்படுத்த தெரிஞ்ச வந்தா தானே நல்லா இருக்கும். நம்ம சொல்லி கொடுத்ததை வச்சு ஒருத்தன் வேலை வாங்கிட்டோம்னா அப்போ நம்ம சொசைட்டிக்கு நல்ல சப் இன்ஸ்பெக்டர் கொடுக்க தான் இன்ஸ்டியூட் வச்சிருக்கமே தவிர ஆகாஷ் அகாடமிக்கு ரிசல்ட் கொடுக்கறதுக்காக கிடையாது. நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். ரிசல்ட் எல்லாம் எனக்கு வேண்டான்ற மனப்பக்குவத்துக்கு வந்து எக்ஸாமுக்கு யார் படிக்கிறானோ அதுல 10 பேர் பாஸ் ஆனாலும் போதும். நான் வெற்றிக்கு பிறகு வெற்றியை விழாவா கொண்டாடவே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு கடலூர்ல நம்ம 100 சப் இன்ஸ்பெக்டருக்கு பாராட்டு விழா நடத்தினோம். அதுக்கடுத்து மதுரையில சென்னையில நான் நடத்தல, வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். வெற்றிக்கு பிறகு பாராட்டு விழா வைக்க கூடாது. கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கும்போது ஊக்கம் கொடுக்கலாம், கூட போய் நிக்கலாம். ஆனா வெற்றி பெற்றதுக்கு பிறகு வெற்றி பெற்றவன் 100 பேர், தோத்தவன் 4900 பேர்.